எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் ஆமாம். யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. நம்ம நேற்று இந்த ஒன்றாம் பாடத்தை பலமுறை படித்து நம்ம மனசில் அதை ஏற்ற சொல்லியிருக்கோம். ம மனசில் ஏற்றிக்கிட்டே வரணும். இன்னைக்கு கூட ஆஹ், அருணாட்ட பேசணும், மனசில் ஒன்றாம் பாடத்தை நல்லா ஏற்றிக்கணும் அப்படின்னு. இந்த ஒன்றாம் பாடம் தான் நமக்கு அந்த கனவுலையும் நமக்கு வந்து அந்த உடம்புல இருக்கிற சக்தியெல்லாம் இந்த ஏழாவது படிநிலையில தான் அந்த உடம்பு இப்ப மாறுது. ஏழாவது படிநிலை. இந்த ஏழாவது படிநிலை மாறுறப்ப நன்கு சுத்தமான நிலையில் அது தனக்கேன சக்தியை காற்றில் இருக்கிற அந்த சக்தி, இந்த காற்று சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை நான் வந்து அந்த காற்றில் இருக்கிற சக்தி வந்து பார்த்தீங்கன்னா நுண் துகளாக இருக்குது. காற்றுங்கிறது ஒரு க- கண்ணுக்கு தெரியாத தூசி வடிவம் தான். இந்த இப்போ கண்ணுக்கு தெரியாத துகள்கள் தான் காற்றுல இருக்கிற எல்லாமே கண்ணுக்கு தெரியாத துகள். அப்படின்னா அந்த அந்த கண்ணுக்கு தெரியாத துகளை தான் நம்ம உடம்புல அது பாருங்க இயற்கையாகவே அது து- இயற்கையாக துகள் வடிவத்தில் தான் இருக்குது. காற்றும் துகள் வடிவம் தான். அது நானோ துகள் வடிவம், கண்ணுக்கு தெரியாத துகள் வடிவம். அதுதான் உறிஞ்சப்பட்டு உள்ள போகிறப்ப சக்தியாக மாறுது. இப்போ இயற்கையாகவே அஹ் நுட்பமான ஆற்றலை உடம்பு வச்சிருக்குது. இது போக அஹ், சூரியனிலிருந்த சக்தி அதுவும் அந்த அணு வடிவத்தில் தான் வருது. எல்லாம் துகள் வடிவத்தில் தான் இருக்குது. அப்போ துகள் வடிவில் இருக்கிறனால இந்த உடம்பு எளிமையாக உறிஞ்சிக்குது எல்லாமே. திடப்பொருளாக எதுவும் கிடையாது. ஆ அதாவது அஹ், இந்த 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 தத்துவ நம்ம எல்லாமே நுண்பொருளால் ஆனது. உயிரும் நுண்பொருளால் ஆனது, காற்றும் அஹ், நுண்பொருளால் ஆனது, அது கண்ணுக்கு தெரியாத துகளால் ஆனது. கண்ணுக்கு தெரியாத துகளாக இருக்கிறனால தான் அது மூக்கின் வழியாக உள்ளே போய் பல்வேறு வகையான அதிசயத்தக்க மாற்றங்களாக மாறுது. கண்ணுக்கு தெரியாத துகள் வடிவம் காற்று என்பது கண்ணுக்கு தெரியாத துகள் வடிவம். அந்த அந்த ஏன் இயற்கை அப்படி பண்ணிருன்னு கேட்டீங்கன்னா, அந்த துகள் வடியாக இருந்தால்தான் அது சுவாசம் எளிமையாக இருக்கும். துகள் வடிவமாக இருந்தால் தான் அது உறிஞ்சப்படும். இப்போ ஒளி கூட துகள் வடிவம் தான். அந்த ஒளி அதனால தான் நம்ம உடம்பு உறிஞ்சிக்குது. எல்லா பொருளுமே சக்தியை உள்வாங்கி வச்சுக்கும். கல்லு கூட வெப்பத்தை உள்வாங்கி வச்சுக்கும். அதே வெப்பத்தை உள்வாங்கி ஸ்டோர் பண்ணும். அதாவது வெப்பத்தை உள்வாங்கி இருப்பு வச்சுக்கும். உயிரல்லாத ஒரு கல்லு கூட வெப்பத்தை உள்வாங்கி உறிஞ்சி வச்சுக்கணும்னா நம்ம உயிருள்ள உடல் என்னென்ன பண்ணும் பாருங்க. அப்ப வெப்பத்தை உள்வாங்கி அது சக்தியாக மாற்றிக்கொள்கிறது. இது ஆச்சரியமாக இருக்குது. இதெல்லாம் இந்த உடம்பை சுத்தம் செய்கின்ற பொழுது, தூய்மை செய்கின்ற பொழுது நமக்கு இதை புரிந்து கொள்ள முடியுது. எல்லாமே கண்ணுக்கு தெரியாத துகளாக தான் இருக்கு.
நம்ம தோல் பார்த்தீங்கன்னா, நம்ம தோல் நம்ம தோல் பார்த்தீங்கன்னா பழுப்பு நிறத்தில் இருக்குது. இதே தாவரமாக இருந்த பொழுது தாவரத்தினுடைய பச்சை இலைகள் வந்து பச்சையாக இருக்குது. அது பிறக்கிறப்ப நம்ம பல கோடி ஆண்டுக்கு முன்பாக அது தாவரங்கள் பச்சையாக இருந்தது. இந்த பச்சை தான் நம்ம பெ- நம்ம புழுவாக மாறுகிற பொழுது புழுவாக மாறுது. புழுவாக மாறப்ப தோல் நிறம்லாம் மாறிடுது, பழுப்பு நிறமாக மாறுது. ஆனால் தாவரத்தில் என்னென்ன இருக்கோ அதே தான் அந்த தோல்லையும் இருக்குது. அப்போ தாவரம் செய்கிற வேலையை அப்படியே தோல் வச்சிருக்குது. இப்போ தாவரத்தில் பார்த்தீங்கன்னா தலையில் சோடியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, சோடியம் இருக்குது. நம்ம தோலில் பார்த்தீங்கன்னா சோடியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, இரும்பு சத்தும் இருக்குது. தாவர இலையில சோடியம் இருக்குது, மெக்னீசியம் இருக்குது, இரும்பு சத்து இருக்குது. அதுவும் வெளிச்சத்தை உறிஞ்சிக்குது. நம்ம தோலும் வெளிச்சத்தை உறிஞ்சிக்குது. அதுவும் நைட்ரஜனை புரதமாக உள்ளே இழுத்து உள்ளே கொண்டு போகுது. உடம்பும் காற்றுல இருக்கிற அந்த துகளை, கண்ணுக்கு தெரிய துகளை அது புரதமாக மாற்றி நைட்ரஜன், நைட்ரஜன் தான் கண்ணுக்கு தெரிய நைட்ரஜன் இருக்குதுங்கிற கண்ணுக்கு தெரியுதா? காற்றுல ஆக்சிஜன் இருக்குன்னு சொல்றாங்க, கண்ணுக்கு தெரியுதா? எல்லாமே அணுவின் வடிவமாக தான் இருக்கு. எல்லாம் அணு வடிவம் தான். ம். ஆ. அதை நம்ம நம்ம என்ன அது அதே நேரத்தில் நேற்று நேற்று படிக்கும்போது ரெண்டு செய்தி சொன்னோம். திருவள்ளுவர் சொல்லக்கூடிய அந்த வாயு, திருமூலர் சொல்லக்கூடிய இந்த வாயு ரெண்டும் ஒத்து போகுது. நேற்று கூட அதை படித்து பார்த்துருப்பீங்க. இந்த திருமூலர் சொல்லக்கூடிய படித்து பார்த்துருப்பீங்க, புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயு. அதே போல திருமூலர் சொல்லக்கூடிய புறப்பட்டு திருமூலர் சொல்லக்கூடிய மிகனும் குறையும் நோய் செய்யும் நூலோர், அது இதெல்லாம் ஒத்து போகுது. இந்த ரெண்டு சித்தர்களுமே இப்பாக்களில் வாயுவை பற்றி குறிப்பிடுகிறார்கள். வாயு என்றால் இவ்விடத்தில் வாதம், பித்தம், சிலேத்மம் என்று பொருள். மூன்று வகையான ஜீரண நீரை குறிக்கும் குறிப்பதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். மேற்படி ஜீரண நீர்களை தொடர்ந்த பயிற்சியினால் சுரக்காமலே செய்துவிட்டால் அதை நிர்மூலமாக்குங்கிறார். நிர்மூலம்னு என்ன தெரியுமா அர்த்தம்? நிர்மூலம், நிர்மூலம்ங்கிறாங்க. நிர்மலா, நிர்மலான்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டீங்களா? நிர்மலா, மலம் நிர்மலம். மலம்னா அழுக்குன்னு அர்த்தம், நிர்மலம்னா அழுக்கு இல்லாத தூய்மைன்னு அர்த்தம். நிர்மலான்னு பெண்களுக்கு பேர் வைப்பாங்க. நிர்மலான்னு பெண்களுக்கு பேர் வைக்கிறாங்களே இல்லையா?
அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா தூய்மை.
ஆமாங்கய்யா.
ஆஹ் அதுக்கு பேரு தூய்மையானவள்னு அர்த்தம். மலம்னா அழுக்கானவள், நிர்மலான தூய்மையானவள். மலம்னா அழுக்கு, நாற்றம், நிர்மலான பரிசுத்தம், தூய்மைன்னு அர்த்தம். இந்த இடத்துல திருமூலர் சொல்றாரு நிர்ம நிர்மலமாக்குங்கிறாரு. எதை? அந்த கொடுமையான ம மரணத்துக்கு காரணமான வாத பித்தம் கபம் என்கிற அந்த நீரை நிர்மலமாக்குங்கிறாரு. அது பரிசுத்தமாக்கு, தூய்மை செய்து இல்லாமல் பண்ணுங்கிறாரு. புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயுவை, புறப்பட்டு புக்கு திரிகின்ற வாயை நெருப்பு நெறிப்பட உள்ளே, நெறினா முறையாக, நெறிப்பட உள்ளே நிர்மலமாக்குனா நெறி நெறிப்பட உண்மை, நெறிப்பட அப்படின்னா இந்த தூய நெற்பட இந்த தொடர்ந்து இந்த நீர் பயிற்சியின் மூலமாக சுரக்காமல் செய்து விட்டால் அதுதான். அப்ப நீர் பயிற்சி செய்ய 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 மரணத்தை தரக்கூடிய, துன்பத்தை தரக்கூடிய அந்த நோய் குறைஞ்சு போகுது. அதை தூய்மை செய்கிறாரு. அப்படின்னா இது என்ன? உலகத்திலே முத முதல் பாடம் இது. உலகத்திலே வந்து இப்ப எந்த பல்கலைக்கழகத்திலும் இல்லாத பாடம். அதனாலதான் இந்த பாடத்துல தான் ஒரு மனிதன் தனக்குத்தானே மருத்துவராக முடியும். மற்ற எந்த பாடத்துல உலகத்துல எத்தனையோ பாடங்கள், மருத்துவ பாடங்கள், மருத்துவ படிகள் கோடிக்கணக்கில் செலவு பண்றாங்கல்ல, உங்களுக்கு தெரிஞ்சதுதான். சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், அக்குபஞ்சர், நீட் தேர்வு, இதுக்கெல்லாம் தேர்வு வேற வச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி, ஆனா ஆரோக்கியத்தை மட்டும் தரக்கூடாது, தர தர ஆரோக்கியத்தை மட்டும் தர முடியாது. அதாவது ஆரோக்கியமே தராத அந்த பொருளுக்கு மக்கள் ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு கேட்டீங்கன்னா, அப்புறமே பேசும்பொழுது எல்லாம் பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான். எதுக்கெல்லாம் மருத்துவராக நினைக்கிறாங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான். அப்போ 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 ஒரு குழந்தையை நாங்கள் படிக்க வைக்கிறதுக்கு காரணமே எப்படியாவது மருத்துவராயின்னு பாருங்க, எப்படியாவது மருத்துவராயிரும். உலகத்துல எங்கேயுமே இப்படி சொல்றதில்லை. எந்த நாட்டிலையும் நீ மருத்துவராகன்னு யாரும் சொல்றதில்லை. இங்கே தான் வந்து வெள்ளைக்காரன் பாடத்துக்கு இப்போ மாங்கு மாங்குன்னு படிக்கிறது. அதுக்கு என்ன காரணம் கேட்டீங்கன்னா எப்படியோ பணக்காரன் ஆயிரணும். மருத்துவம் படிச்சிட்டோம்னா கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிடலாம். இப்போ அந்த குழந்தை போட்டு என்ன பண்றாங்க பெற்றோர்கள், சித்திரவதை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. சொல்லும் பொழுது நீ பணக்காரன் ஆயிரு. அப்போ அதுக்கெல்லாம் சேர்ந்து ஆப்பு வைக்கிறது தான் இது. அப்போ இதை நாம் முறையாக படிச்சிட்டோம்னா நமக்கு நாமே வைத்தியர் ஆகிக்கலாம். நமக்கு நாமே வைத்தியர் ஆகிக்கலாம், யாருமே தேவையில்லையே. சரி, மேற்படி மேற்படி இந்த பாடலை படித்துக் கொண்டு புரிந்து கொள்ள முடியும். சரி, புறப்பட்டு போகான் புடிச்சடையன் என்று சொன்னால் சொன்னால் ஆகாரத்தை நிறுத்தியவனின் உடலில் வந்து தங்கும். அதாவது புறப்பட்டு போகான் புருஷடையன் என்ற சொற்கள் தெய்வம் ஆகாரத்தை நிறுத்தியவனின் உடலில் வந்து தங்கும் என்பதை குறிக்கும். படிப்படியாக ஆகாரத்தை நிறுத்தி பழகிட்டோம்னா தெய்வம் உடலில் வந்து தங்கும். அதாவது உயிர் என்கின்ற ஜீவன் உடலில் தங்கும் அல்லது அது உடலை விட்டு போகாதுன்னு அர்த்தம்.
என்ன சொல்றாங்க? புறப்பட்டு போகான் புருஷடையோன என்ற சொற்கள் தெய்வம் ஆகாரத்தை நிறுத்தியவனின் உடலில் வந்து தங்கும் என்பதை குறிக்கும். மேற்படி மேற்படி வரி பகவத்கீதையின் ரெண்டு ஐம்ப அஹ், அதாவது பகவத்கீதையில வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடல்ல ஆகாரத்தை நிறுத்தியவனுக்கு, முறையாக ஆகாரத்தை நிறுத்தியவன் என்னை வந்து அடைய முடியும்னு சொல்லுது. இங்க என்ன பண்றது? நம்ம முறையாக இந்த பரி முறையாக என்ன பண்றோம்னா பசித்தாக்கத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது உங்களுக்கு தெய்வ உடலாக மாறிவிடுகிறது. என்ன உடலாக மாறிவிடுகிறது? தெய்வ உடலாக மாறிவிடு மாறிவிடுகிறது. இதைத்தான் பகவத்கீதையும் சொல்லுது, இதுதான் திருக்குறளும் சொல்லுது, இதுதான் திருமந்திரம் சொல்லுது. சரியா? ஆஹ் என்ன ஆஹ் நல்ல முத்தம்மா சொல்றது புரியுதுங்களா?
ஆ ச சரிங்க சரிங்கய்யா. புரியுதுங்கய்யா, புரியுதுங்கய்யா.
ம், கையில புத்தகம் வச்சிருக்கிறீங்களா இல்லையா? ஆ.
ஆ வச்சிருக்கிறேங்கய்யா. புத்தகம் வச்சிருக்கிறேன். குறிப்பு எடுத்துக்கிட்டு இருக்கிறேங்கய்யா. நோட்டும் வச்சிருக்கிறேங்கய்யா.
ஆ
எழுதிக்கிட்டும் இருக்கிறேங்கய்யா.
நம்ம எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. அது அப்பதான் நமக்கு தொடர்ந்து, ஏன்னா நாம வந்து இதுதான் கடைசி வாய்ப்பு. நமக்கு இதுக்கு மேல இந்த உலகத்துல எந்த பாடமும் கிடையாது. இந்த பாடத்தை நம்ம முறையா அப்புறம் அவங்க கை குழந்தை வச்சுட்டு ரொம்ப சிரமப்படுறாங்க. காலையில் கூட பேசினாங்க, கை குழந்தை வச்சுட்டு என்னால படிக்கவே முடியல, வ- வகுப்புல சேர முடியல, ரொம்ப கவலைப்படுறாங்க. அப்புறம் சொன்னேன், ஒன்றும் கவலைப்படாதீங்க, அதை ஏதாவது முயற்சி பண்ணலாம். அருணா அவங்களுக்கு கொ- கை குழந்தை இருக்கறனால ரொம்ப சிரமமா இருக்குதுங்கிறாங்க. அவங்க யாருமே அஹ், கிடையாது. ஆனாலும் அவங்க அஹ், அஹ், கற்க வேணும் ஆசை இருக்குது. அப்போ நான் சொன்னேன், எப்போ வேணாலும் நீங்கள் வந்து அஹ், சொல்லுங்க, அப்போ வந்து நான் சொல்லித்தர்றேன். ஏன்னா உடம்பு வந்து சுத்தமாயிட்டு வருது. அஹ் இன்னைக்கு பாருங்க, நேற்று ரெண்டுக்கு ரெண்டு பேரிச்சம்பழத்துல சுறுசுறுப்பா இருக்கு. பேரிச்சம்பழத்தை இப்போ லேசாக அடி வச்சு வலினாங்க. அது தண்ணீர் மருந்தா இருந்துங்க. அந்த வலியெல்லாம் இருந்ததுன்னா அப்படி தோன்றி மறையும், தோன்றி மறையும். அதுல எல்லா வேலையும் பண்ணும். தோன்றி மறையும், தோன்றி மறையும், தோன்றி மறையும் சொல்லியிருக்கேன். பார்க்கலாம், ஆஹ் என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். குழந்தைய வச்சிருக்கறனால படிக்க முடியல அப்படிங்கிறாங்க. அவங்களுக்கு ஆர்வமா இருக்கு, படிக்கலாம் செய்யலாம்னு ஆர்வமா இருக்கு. பார்ப்போம். ம். அதனால தான் தொடர்ந்து நான் நான் சொன்னேன், அஹ் நீங்க வகுப்புல வராட்டியும் பரவாயில்ல, அந்த ஏழு வகுப்புல இப்போ பொதுவான வகுப்புல கலந்துட்டோம்னா எல்லாரும் பேசுறப்போ அது ஒரு மாதிரி இருக்கும். சரி, வேறு வழி இல்லைன்னு தனிப்பட்ட முறையில் பாடம் படிச்சுக்கோங்க, தனிப்பட்ட முறையில் இறங்கி வந்து சொல்லித் தர்றேன். நீங்கள் எப்போ நினைச்சாலும் வரலாம்னு சொல்லியிருக்கேன். ஆனால் சொல்லியிருக்கேன். ஏ, தொடர்ந்து என்னால் படிக்க முடியலைங்கய்யா, ரொம்ப இடைஞ்சலா இருக்குதுங்க அப்படின்னு. இடைஞ்சலெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வேணா இறங்கி வந்து சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கிறேன், அவசரப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ம். என்ன பண்ணுறது அவங்களுக்கு? இதெல்லாம் பாருங்களேன், ஆர்வம் ஒரு பக்கம் இருக்குது, ஒரு பக்கம் இடைஞ்சல் வேறு இருக்கு. இடைஞ்சல் கிடையாதுமா, அது இப்படித்தான் இருக்கும், அவசரப்படாதீங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ரொம்ப வருத்தப்படுறாங்க, என்னால் வகுப்புல கலந்து கொள்ளவே முடியலைங்கய்யா. பரவாயில்ல அப்படின்ட்டு. ம் பரவாயில்ல. தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ, நேற்று ஒரு வகுப்பு போட்டிருக்கேன். இப்போ பேச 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 அந்த அவங்க சிந்திக்கிறாங்க, அஹ் எடுத்து எழுத முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அது அப்படித்தான் இருக்கும். ஆனால் இப்போ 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 எப்போ ஆர்வம் இருக்குதோ அப்போ கற்கணும். எப்போ வாய்ப்பு இருக்குதோ அப்போ கற்றுக்கொள்ள வேணும். இளமையில தான் கற்றுக்கொள்ள வேணும். சரி, என்ன பண்ணுவோம்னு பார்ப்போம். நீர் முறை, நீர் உணவு முறை, ஆஹ், நீர் உணவு முறை பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரத்தோடு, பதஞ்சலி மகரிஷி அவர் யோக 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 சூத்திரத்தோடு ஆஹ், பார்வையிலும் திருமந்திரத்தின் பார்வையிலும் படித்து சிந்திப்போம். நீருணவு முறையை பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரங்களின் பார்வையிலும் திருமந்திரத்தின் பார்வையிலும் படித்து சிந்திப்போம். பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரம் சாதனை பாதம். இது இது ஒரு பெரிய சாதனை. இந்த பசிதாகத்தை முறையாக கட்டுப்படுத்துறது ஒரு சாதனை. அது பேர் சாதனை பாதம்னே பேரு. என்ன சாதிச்சின்னு கேட்குறாங்க இல்லையா? நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இப்போ பெரிய பெரிய பணக்காரர்லேருந்து ஏழை வரைக்கும் நோயில படுற பாடு இருக்கு. ஆனா இதில் எளிமையா நோய் குணமாகி மிகப்பெரிய சாதனை படைச்சிடுறீங்க. எளிமையா குணமாகி எவ்வளோ பெரிய கொடிய நோயும் நீங்க என்ன பண்றீங்க? எளிமையாக நிதானமாக விட்டு விட்டு செய்தாலும் கூட ஆறு மாசத்துல நீங்க சாதனை படைச்சிடலாம். அதாவது வாழ்க்கையிலே செய்யாத ஒரு சாதனை நோயற்ற வாழ்வு. என்னது? நோயற்ற வாழ்வு. நோயை ஆமா, இது எவ்வளவு பெரிய சாதனை பாருங்க.
நோயற்ற வாழ்வு.
அது சாதனை பாடத்துல வரும். சாதனை பாதம்னு ஒண்ணு இருக்கு. சாதனைம்னா பெரிய அச்சீவ்மெண்ட். அச்சீவ்மெண்ட்னா பெரிய சாதனை. என்ன சாதனை நிகழ்த்திட்டீங்க? அந்த சாதனை தான் இது நீங்க செய்ய போறது. நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். இந்த சாதனைக்கு நிகராக உலகத்துல
வேற எந்த சாதனையும் இல்லைங்க.
ஆஹ் அப்ப ஆஹ் அப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த சாதனை பாதத்துல என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரம் சாதனை பாதம் முப்பத்தி ரெண்டாவது பாடத்தில் அந்த ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அந்த புத்தகம் கூட கிட்ட இருக்கு. ராஜயோகம் இருக்குதுன்னு காட்டுன்னு பாருங்க. இதான் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. ராஜயோகத்துல முப்பத்தி ரெண்டாவது பாடல் ஆஹ் சாதனை பாதம். அதாவது சாதனை பாதம், விபூதி பாதம், கைவல்ய பாதம் அப்படின்னு பாதம்னா பகுதி, நாலு பகுதியா இருக்கு. அதுல முக்கியமானது பார்த்தீங்கன்னா சாதனை பாதம். இந்த சாதனை பாதத்துல என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, அகமும் புறமும் தூய்மை வேண்டும். அகமும் அப்ப புற தூய்மை வேண்டும், நமக்கு அகத்தூய்மை வேண்டும்னு அர்த்தம். வெளியும் சுத்தப்படுத்தணும், உள்ளேயும் சுத்தப்படுத்தணும். ஆனா ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளி மட்டும் சுத்தப்படுத்துவாங்க, உள்ள என்ன பண்றது இல்ல, சுத்தப்படுத்துறது இல்ல.
சுத்தப்படுத்தணுங்க ஐயா.
அங்கதான் நாசமா போகுது. இப்ப நாம என்ன பண்ணணும்? வெளியும் சுத்தப்படுத்த வேண்டும், உள்ளேயும் சுத்தப்படுத்த வேண்டும். அத ஆக அஹ், அகமும் புறமும் தூய்மை ஆகிய ஐந்தும் நியம விதிகள். அதாவது அகம் புறம் தூய்மை ஆகிய ஐந்தும், அதாவது தூய்மை அ- பதஞ்சலி மகரிஷியின் யோக சூத்திரம் சாதனை பதம் முப்பத்தி ரெண்டாவது சூத்திரத்தில் தமிழாக்கம் விவேகானந்தன் ராஜயோகம் பின்வருமாறு. அதுல பார்த்தீங்கன்னா ஐந்து வகை கொள்கை சொல்லியிருப்பாங்க. அதுல முதல் கொள்கை வந்து அகத்தூய்மை செய்கன்னு இருப்பாங்க. திருமூலரும் அகத்தூய்மை செய்கன்னு சொல்லுவாரு, பதஞ்சலியும் அகத்தூய்மை செய்கன்னு சொல்லியிருப்பாரு. இந்த கருத்து ரெண்டு ஒத்து போகுது. அப்ப திருமல திருமூலரும் பதஞ்சலியும் ஒரே ஆசிரியர்கிட்ட பாடம் படிச்சாங்க. அந்த ஆசிரியர் பேரு நந்தியம்பெருமாள்னு பேரு. நந்தியம்பெரும் இமயமலையிலிருந்து பாடம் சொல்லி கொடுத்தார். அவங்க இமயமலையிலிருந்து தான் பாடம் கத்துக்கிட்டாங்க ரெண்டு பேர். யார் யாரு? திருமூலரும் பதஞ்சலியும் எங்க பாடம் கத்துக்கிட்டாங்க? நந்தியம்பெருமாள்கிட்ட. நந்தியம்பெருமாள் எங்க இருந்தாரு? ஆஹ் இதுல இமயமலையில, கைலாய மலையில இருந்து தான் கத்துக்கிட்டாங்க. அப்ப இதிலிருந்து புரியுற சித்தர்கள் யோகிகள் எங்க இருப்பாங்க? பெரும்பாலும் தூய தண்ணீரும் காற்றும் இருக்கிற மலைகள்ல தான் இருப்பாங்க. அதுக்கு இது ஆதாரம். சரி, அப்ப ரெண்டு பேர்ட்ட ஆட பாடம் கத்துக்கிற ரெண்டு பேர்ட்ட ஒரே மாதிரி பாடம் கத்துக்குன்னு காட்டி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எழுதுறாங்க. நல்ல வேளை ரெண்டு பேரும் ஒரே மாதிரி எழுதுறங்காட்டி ரெண்டு சாட்சி நமக்கு வந்துருச்சு. ரெண்டு பேரும் யார்கிட்ட பாடம் படிக்கிறாங்க? ஆஹ் இவரு நந்தியம்பெருமான்ட்ட பாடம் படிக்கிறாங்க. இது நந்தியம்பெருமாள்கிட்ட நாங்க பாடம் படித்தோம் அப்படின்னு திருமந்திர புத்தகத்துல திருமூலர் வந்து தன் ஆசிரியர் யாருன்னு குறிப்பிடுறார். நான் நான் நந்தியம் பெருமாள்கிட்ட பாடம் படித்தேன், அந்த நந்தி வாழ்கங்கிறார். ஆசிரியரை தூக்கி நிறுத்தி பேசுறார். ஆசிரியர் இல்லைன்னா நான் வாழ்ந்திருக்கவே முடியாது, எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர் நந்தியம் பெருமாள்ங்கிறார். அப்ப இவங்களுக்கெல்லாம் குரு யாரு? நந்தியம் பெருமாள். திருமூலர் உருவாக்குறதுக்கு திருமூலர் உருவாகியதுக்கு காரணமே நந்தியம் பெருமாள். பதஞ்சலி உருவாகியதுக்கு காரணமே நந்தியம் பெருமாள். ஆசிரியர் அவ்வளவு தரமா சொல்லி கொடுத்தங்காட்டி தான் இவங்க இதெல்லாம் எழுத முடியுது. ரெண்டாவது ஒரே மாதிரி எழுதுறாங்க. திருமூலரும் இந்த திருமூலரும் நியமத்தை நியமத்தை சொல்லுகிறோம். நியமம் என்பது உள்- அகத்தூய்மை எழுதுறாரு. அதே போல பதஞ்சலியும் அஹ், அகம் அகத்தூய்மை என்பது மு- அகத்தூய்மை என்கிறாரு. அவர் சமஸ்கிருதத்தில் எழுதுவாரு, இவர் தமிழ் எழுதுவாரு. நல்ல வேளை நியமம் என்பது முதல் விதி அகத்தூய்மைங்கிறாங்க. மாத்தி மாத்தி எழுதிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, போச்சு, வீணா போயிருக்கும். ஆக ஒரே ஆசிரியரை படிச்சு காட்டி ஒரே மாதிரி அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதுக்கு ஆதாரம் இந்த முப்பத்தி ரெண்டாவது பாடல் இருக்கு. ஆக நியமம்னா நிக நியமத்தின் முதல் விதி உள்ள சுத்தம் பண்றது. அதே தமிழ் எழுதியிருப்பார் இவரு. தூய்மை அருள் ஊன் சுருக்கம்ன்றாரு. தூய்மை செய்வதன் மூலமாக உடம்பு சுருங்க வேண்டும். எதன் மூலமா உடம்பு சுருங்கணும்?
தூய்மை செய்வதன் மூலமாக.
ஆஹ் அப்படியே எழுதுறாரு. இப்ப நம்ம தூய்மை செய்யறப்போ ஒரு பொருளை இழைக்கிறோன்னு வச்சுக்கோங்க, ஒரு மரத்தை இழைக்கிறப்போ நாலா பக்கம் இழைக்கிறப்போ அது சுத்தமாகுது. இழைக்கிறப்ப கொஞ்சம் தேய்மானம் போகுதே இல்லையா? அதான் இழைத்தல்னு பேரு.
போகுது போகுதுங்கய்யா.
ஆஹ் அது இழைக்கணும். மரத்தை இழைக்க மரத்தை இழைப்பாங்க, நல்லா இழைச்சிட்டு சைனிங் வந்துடும். அதே மாதிரி தான் அது ஒரு காரணமா சொல்றேன். அப்ப இழைக்கும் பொழுது எடை குறையுது. ஆனா நாம என்ன நினைக்கிறேன் இங்க என்னன்னா, பொதுவாகவே ஒரு மனிதனுக்கு புற்றுநோய் வந்தாவோ உடனே இழைச்சி போயிடுவான். வேற நோய் வந்துன்னு வச்சுக்கோ, கொழுத்து போயிடுவான். இப்போ கெட்டு போய் இழைக்கிறது என்பது வேற, கெட்டு போய் கொழுக்கிறது என்பது வேற. இதுல தூய்மை செய்வதன் மூலமாக நிதானமா செய்யறோம். நிதானமா பெருங்குடலை சுத்தம் செய்கின்ற உணவை சாப்பிட்டு, பெருங்குடலை சுத்தம் செய்கின்ற உணவை சாப்பிட்டு ரத்தத்தையும் பெருங்குடலையும் தகுந்த உணவு முறையின் மூலமாக முதல்ல அதை சரி பண்ணணும். முதல்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட தண்ணீர், சுத்தமான மருந்தடிக்காத காய்கறிகள், இதை வைத்து கொண்டுதான் நாம ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் பண்ணணும். முதல்ல ரத்தத்தை சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறோம். ரத்தத்தை எப்படி சுத்தம் பண்ண ஆரம்பிக்கிறோம்? முதல்ல எந்திரிச்சின்ன பல்லெல்லாம் விளக்கிட்டு சிறுகு சிறுக தண்ணீரை குறைந்த அளவு தான் குடிக்கணும். ஒரு முப்பது எம்எல் நாற்பது எம்எல் அப்படி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டே வரணும். அப்போ என்ன ஆகுன்னா அப்படியே ஒரு அஞ்சு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சோம்னா ஒரு பத்து பதினோரு மணி வரைக்கும் இப்படி பண்ணும் பொழுது முதல் நாளே சிறுநீர் மஞ்சளாக கெட்ட வாடையோடு வெளியேறுவதை முதல் நாளே உணர்வீர்கள். வாழ்க்கையில முதல் தரித்திரம் அதான். அந்த தரித்திரம் முதல் நாளே வெளியேறிடும். முதல் நாளே உங்களுக்கு விஷயம் வெளியே போயிடும். அதுக்கப்புறம் அந்த மலக்குடலை சுத்தம் செய்வதற்கு மருந்து அடிக்காத காரைகள், கீரைகள், காய்கறிகள் அல்லது உங்க சைவ உணவு பழக்கத்தை வச்சுக்கலாம். வேகமாகவும் முன்னேறலாம், வேகமாகவும் சுத்தப்படுத்தலாம், நிதானமாகவும் சுத்தப்படுத்தலாம். நீங்க நம்ம நிதானமாகவே சுத்தப்படுத்துறதுனால நமக்கு எந்த தீமையும் வராது. அவ்வளவுதான் விஷயமே. சரி, அப்ப அட்டாங்க யோகத்தில் இரண்டாவது படியாக நியமத்தில் முதலாவது தேவை உள்ளும் புறமும் தேவை என்று காணப்படுகிறது. இதில் உள் தூய்மை நீர் உணவினால் மட்டுமே வரும். அப்ப உள் தூய்மை எதுல வரும்? புறம் தூய்மையும் நீரால் அமையும், உள் தூய்மையும் நீரால் மட்டும்தான் அமையும். வேறு எதிலையுமே அமையாது. அதனாலதான் இயற்கை உணவு சாப்பிட்றவங்களுக்கு இது புரியல. ரத்த சுத்தமாகும், ரத்த சுத்தமாகும், ரத்த சுத்தமாகும் சொல்லி போட்டு பழச்சாறு குடிச்சாலும் சுத்தமாகாது. என்ன கேசவன் ஐயா?
ஆமாங்க. ரத்தம் சுத்தம் ஆ ஆகணும்னு தான் அவங்க சாப்பிட்றாங்க.
ஆ
ஆனா ஆவறதில்ல.
ஆகவே ஆகாது. ஆனா அது ஒரு கட்டத்துக்கு மேல பசி தாகம் எடுத்துரும், போய் கொண்டு எடுத்துரும். பசி தாகம் எடுக்க எடுக்க மீண்டும் மீண்டும் போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் வந்து பசி தூண்டி விட்டே இருக்கும், பசி தூண்டி விட்டே இருக்கும். பசியை அமைதிப்படுத்தி சுத்தப்படுத்துறது தெரியாது. அதாவது பழம் நல்லதுதான், பழச்சாறு நல்லதுதான், அதெல்லாம் நல்லதுதான். ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேல அது வேலை செய்யறது இல்லை. அது ஒரு ஸ்பிரிட் மாதிரி. ஆரம்பத்துல நல்லாத மாதிரி இருக்கும், கடைசியில மனம் சோர்ந்து போயிடும். ஏன்னா பசி தாகத்தை கட்டுப்படுத்த தெரியலைன்னா மனம் சோர்ந்து போய்விடும். ஏன்னா என்னடா கரும்பு எப்ப பார்த்தாலும் தின்னுட்டே இருக்கு. அப்புறம் பார்த்து இதுக்காக பிச்சை எடுக்கணும், எதுக்காக பிச்சை எடுக்கணும்? பழங்களுக்காக பிச்சை எடுக்கணும். எங்க போறதுங்க ஐயா?
ம்? பழம் என்ன, ஒரு காய்கறி, சுத்தமான காய்கறியே கிடைக்க மாட்டேங்குது. சுத்தமான இது இருக்கிறப்ப எங்க பழத்துக்கு போவீங்க? பழம்னா காய்ச்சி காய்ச்சி தொங்குதா? எந்த வனத்துல காய்ச்சி காய்ச்சி கொ- தொங்குது? ரோட்டோரத்துல புடிங்காதான் காய்ச்சி தொங்கு, வேற என்ன தொங்கு? அதையும் கை வைக்க முடியாது, வியாழக்கிழ எடுத்திருப்பான், அப்படித்தானே?
ம்.
ஆனா அ- அதுக்காக வந்து எப்ப பார்த்தாலும் காய்ச்சி காய்ச்சி புளிங்க கூட புளிங்காய் காய்ச்ச இப்ப இங்க நல்லா எங்க மாட்டிட்டாங்க பாருங்க. புளிங்காய் கூட அந்த அந்த கா அந்த பருவத்துல தான் காய்க்குது. எப்ப பாரு காய்ச்சி காய்ச்சி தொங்குதான்னு கேக்குறேன்.
இல்லைங்கய்யா. காய்ச்சியே தாங்க.
அப்படின்னா அப்படி ஆஹ் அப்படின்னா இந்த சக்தி அப்ப நமக்கு தேவை இடைவிடா இடைவிடாத ஆற்றல் தான் நமக்கு தேவை. நீ பழம் சாப்பிட்டா சக்தி வரும்னா அடிப்படையே தப்பா, பழத்துக்கு எங்க போவீங்க? அப்ப நமக்கு தேவை ஒவ்வொரு வினாடியில ஒவ்வொரு வினாடியில ஆயிரத்துல ஒரு பங்கு நேரத்துல, குறைந்த நேரத்துல சக்தி வந்துகிட்டே இருக்கணும். அதாவது ஒவ்வொரு வினாடியிலும் ஒரு வினாடிக்கு குறைவான நேரத்துல சக்தி வரணும். அப்பதான் உயிர் வாழ முடியும். நான் கேட்கற கேள்வி புரியுதா?
புரியுதுங்கய்யா. ஒவ்வொரு வினாடி சக்தி வந்துட்டே இருக்கணும் சொல்றீங்கய்யா.
ஒரு ஆஹ் அது விட்டு போட்டு பழம் சாப்பிட்டா தான் ஆரோக்கியம் வரும், மாங்காய் சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும்னா எந்த பருவம்? மா- ஒரு ஒரு மாம்பழம் காய்க்கணும்னா வருஷத்துக்கு ஒருக்கா தான் காய்க்குது. அப்ப மாம்பழம் சாப்பிட்டா ஆரோக்கியம் வரும்? அங்கேயே அடிப்படையே தப்பா போகுது. வாழைப்பழம் சாப்பிட்டா ஆரோக்கியம், வாழைப்பழம் பத்து மாசத்துக்கு. இப்போ உங்க வீட்டுல ஒரு வாழை மரம் வச்சிருக்கிறீங்க, உங்க வீட்டுல ஒரு வாழை மரம் வச்சிருக்கிறீங்க, அது வருஷத்துக்கு ஒருக்கா தான் காய் காய்க்கு. அப்ப வருஷத்துக்கு ஒருக்கா தான் சாப்பிடுவீங்களா? அப்ப மொத்த நாள் என்ன ஆச்சு? இப்படி எல்லாம் யோசிக்கணும். உண்மையாலுமே ஒரு மரம் காய்க்குதுன்னா தனக்கு போக மிச்சமா இருக்கிற சக்தி தான் பழமா தள்ளி விடுது வெளியே. தனக்கு போக மிச்சமா இருக்கிற சக்தி பாருங்க, மிச்சமா இருக்கிற சக்தியை தான் என்னவா சேமிச்சு என்ன பண்ணுது? பழமா தள்ளுது. தனக்கு போக மிச்சத்தை தான் அது பண்ணுது. அது வெறுமனே பழம் காய்க்கிறது பருவம் இல்லை, அது தனக்கு போக மிச்சமா இருக்கிறது, தனக்கு போக
மிச்சமா இருக்கிறதுங்கய்யா.
மிச்சமா இருக்கிறத திரண்டு கிழங்கா தள்ளி விடுது. மிச்சமா இருக்கிறது பூரா பழமா தள்ளி விடுது. அப்படித்தானே கேட்கணும் ஐயா?
ஆமா. ஆமாங்க.
ம். வேற எப்படி சிந்திக்கிறீங்க? தனக்கு போக இருக்கிற மிச்சத்தை என்ன பண்ணுது? இனப்பெருக்கத்துக்காக கொஞ்சம் வச்சுக்குது. இனப்பெருக்கம் செய்யணுங்கிறதுக்காக.
ஆ.
முழு மரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தானே, ஒரு முழு மரம் வளர்ந்ததுக்கு அப்புறம் தானே அது அது அதுக்கு வருது, தருணத்துக்கு வருது. சரி, எச்சா இருக்குது மிச்சமா இருக்குன்னு சொல்லிட்டு இனப்பெருக்கத்துக்காக கொஞ்சம் பண்ணுது. இனப்பெருக்கத்திற்காக தான் கொஞ்சம் என்ன பண்ணுது? கனிகளை உற்பத்தி பண்ணுது. நாம திங்கறதுக்காக உற்பத்தி பண்றது இல்லை. இவன் நினைச்சிருக்கிற நம்ம திங்கிறதுக்காக உற்பத்தி இவன் நினைச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்படித்தானே?
அ.
ஆ? மரங்கள் எதுக்கு காய் காய்க்கும்? நாம திங்கறதுக்காகவா?
இல்லைங்கய்யா.
ஆஹ் இது என்ன தத்துவம் இருக்குன்னு பா. அதே தன் இனப்பெருக்கம் பண்றதுக்காக என்ன பண்ணுது? இனப்பெருக்கம் பண்றதுக்காக அது பண்ணி இவன் எனக்கு வாழை மரத்தை தின்னு போட்டு வாழை பூரா வாழை மரத்துல பால் தின்னு போட்டு அது வாழை வந்து வருஷம் பூரா காய்க்குது. அதுக்கு தத்துவம் வேற பேசுறானுங்க இயற்கை மருத்துவத்துல. ஆஹ் கேசவன் ஐயா கேட்டா சொல்லும், அது வருஷம் பூரா காய்க்கிறது, அது அகலமாக இருக்கிறது, அது எல்லாம் ஒரே வருடத்தில் தேவையான சக்தியை பெற்றுக்கொள்கிறது. அது நம்ம டே டே டே, என்னடா கதை விடுறீங்க டே, அது வந்து தன் இனப்பெருக்கம் பண்றதுக்காக காய் காய்க்குது. கொஞ்சம் கேசவன் ஐயா கொஞ்சம் விவரமா சொல்லுங்க, எனக்கு அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, தன்னுடைய அ வம்சத்த விருத்தி பண்றதுக்கு தான் எல்லா உயிரினமும் அ தாவரத்திலிருந்து எல்லாமே உஷாரா இருக்குது.
ஆ
இயற்கை அப்படித்தான் அமைச்சிருக்குது. இயற்கையில வம்சத்த விருத்தி பண்ணணும்.
ஆ ஆனா இவன் என்ன நினைக்கிறான்? எனக்காக தான் வாழை மரம் காய்ச்சுது, எனக்காக தான் வாழை மரம் கொடுத்துட்டு இருக்குது, ஏன்னா இவனுக்காக வாழை மரம் காய்க்கிறப்ப இவன் அந்த இயற்கை மருத்துவத்துல அதெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அது என்னன்னா இயற்கை பத்தி புரடை விடுறாங்க பாருங்களேன். அப்ப இவனுக்காக தான் இயற்கை வாழை மரத்தை உண்டாக்குச்சா?
ம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே. அதுக்கு விளக்கம் எல்லாம் சொல்லுவாங்க, பயங்கரமான விளக்கம். அதேங்கப்பா அது அது தென்னை மரத்துக்கான விளக்கம் சொல்றது இவங்க பாத்தீங்கன்னா, டேங்கப்பா தென்னை மரத்துல அந்த காய் காக்குது, அது அப்படி எல்லாம் பொறுத்து இருக்குது, அதெல்லாம் கரெக்டா அது உள்ள வச்சுக்குது, அது அப்படியே எல்லா வேலை கொண்டு போய் வச்சிருக்குது. என்னமோ இவனை கேட்டு எல்லாம் பண்ண மாதிரி. ம். இவன் எடுத்து தின்னு போட்டு அதுக்கு வியாக்கியானம் கொடுக்கறது அப்படித்தானே இயற்கை.
ஆமா.
நான் இயற்கை மருத்துவ வகுப்பு நிறைய கலந்துருக்கிறேன். அவங்க அடிக்கிறது பாத்தீங்கன்னா இவனுக்காகவே கடவுள் வந்து வாழை மரத்தையும் தென்னை மரத்தையும் இவருக்காக நட்டு வச்ச மாதிரி இவன் பேசிக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
ம். அது பரிணாமத்தில் என்னென்ன போராட்டம் பண்ணி வந்துச்சுன்னு யாருக்கு தெரியும்? ம்?
அதான் இவங்க இயற்கை வந்து ரத்தத்த சுத்தம் பண்ணுதுன்னு சொல்லி ரத்தத்த கெடுத்துக்கிறாங்க.
ம்.
அது என்ன பண்றதுன்னு புரியல அவங்களுக்கு.
ஆ ஆமா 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 ஆமா. சரி சரி. பதினெட்டு சித்தர்களை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அந்த பாடத்துல கீழே பார்த்தீங்கன்னா அஹ், பதினெட்டு சித்தர்கள், பதினெட்டு சித்தர்களின் சிலைகளையும் அவர்கள் எங்கெங்கு சமாதி அடைந்தார்கள் என்ற விவரங்களையும் நீங்கள் புதுக்கோட்டை ஜட்ஜு சுவாமிகள் அதிஷ்டானம். இந்த புதுக்கோட்டை போனீங்கன்னா வாய்ப்பு இருந்தா யாராவது ஒரு புதுக்கோட்டை பக்கம் யாராவது இருந்தீங்கன்னா புதுக்கோட்டை போனீங்கன்னா அங்க பதினெட்டு சித்தர்கள் எங்கெங்க சமாதி ஆனாங்கிற இடமே அங்க இருக்குது. அதுல பாத்தீங்கன்னா பூனைக்கண் சித்தன் ஒன்று இருக்கான். பூனைக்கண், பூனைக்கண்ணா வெள்ளைக்காரன் அர்த்தம். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா பூனைக்கண்ணு, பூனைக்கண்ணு அப்படின்னாவே வெள்ளைக்காரன் அர்த்தம். ஐரோப்பியர் அல்லது வெள்ளைக்காரன், அமெரிக்கக்காரன் எவனோ அந்த மாதிரி இருந்து வந்து இந்தியாவுல வந்து தங்கி இருந்து கத்துட்டு போயிருக்கிறான். அப்படின்னா இப்ப வெளிநாட்டுல இருந்து இந்தியா வந்து கத்துட்டு போற அளவுக்கு இங்க கல்வியில் சிறந்த நாடா இருந்திருக்குது. அதைத்தான் பாரதி சொல்லுவாரு, கல்வியில் சிறந்த நாடு, இல்ல கம்பன் பிறந்த நாடு, வள்ளுவன் கலைகள் பிறந்த நாடு பாரு. இந்தியா வந்து பல கலைகளுக்கு சொந்த நாடு அப்படின்னு பாடியிருக்காரு. நல்ல அறிவாளி பாரதியார். அதுக்கு ஒரு நாலஞ்சு மொழி அவருக்கு தெரியும். ஆங்கிலம் தெரியும், தமிழ் தெரியும், சமஸ்கிருதம் தெரியும், ஹிந்தி தெரியும், என்னென்னமோ நாலஞ்சு எட்டு மொழி என்னமோ படிச்சிருந்திருக்காரு அவரு. அவர் சொல்றாரு, நான் படிச்ச மொழிகளிலேயே சிறந்த மொழி இதுதாயா அப்படிங்கிறாரு.
சரி, முடிச்சுக்கலாம். பரிணாம சித்தாந்தம், அஹ், பதினெட்டு சித்தர்கள் சமாதி. ஆக ஆகையால் நான் அந்த விவரங்களை இங்கே நான் தரவில்லை. ஆஹ், ஒரு கோவில் சக்தியோடு இருக்க முதல் காரணம், ஒரு கோவில் சக்தியோடு இருக்க முதல் காரணம் அங்கு சித்தர் ஒருவர் ச- ஜீவ சமாதியில் இருந்திருக்க வேண்டும். இதற்கு நாகூர் ஆண்டவர் போன்ற பிற மதத்தை சார்ந்தவர்களும் விதிவிலக்கல்ல. அவர்களுடைய உயிர் அவ்விடத்தில் நீண்ட காலம் தங்கியிருந்து மக்களுக்கு நலம் செய்கிறது. இரண்டாவதாக, ஒரு மகான் அந்த கோவிலில் மந்திர அச்சாரங்களுடன் கூடிய அஹ், சக்கரத்தை பிரதிஷ்டை செய்திருந்தால் அந்த கோயில் பிரபலமாகும். இதற்கு எடுத்துக்காட்டு திருப்பதி கோவிலில் ஆதிசங்கரர் தன் அஹ், ஆக்கர்ஷண சக்கரத்தை பிரதிஷ்டை செய்திருப்பது. இவை தவிர யாகம், கும்பாபிஷேகம் போன்றவர்களினாலும் சாந்தி நித்தியம் பெற்ற பல நூற்றுக்கணக்கான கோயில்கள் நாட்டில் உள்ளன. அப்ப டார்வின் சித்தாந்தம் மனித குலத்தை தெய்வ அளவிற்கு வளர்த்துவிட வல்லது என்பதற்கு மேற்கண்ட ஆதாரங்கள் எடுத்துக்காட்டாக இருக்கின்றன. இதுல என்ன நினைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த உடம்பை சுத்தம் செய்கின்ற பொழுது பிறர் வந்து தங்கும் கோயிலாக மாறிவிடுகிறது. உயிர் வெளியே போகாதனால, உ- விருப்பப்படி உயிரை பிரித்து கொள்றதுனால நீங்க தெய்வ நிலைக்கு உயர்ந்துடுறீங்க. அதனால எல்லாரும் வந்து உங்களை வந்து வணங்குற நிலைக்கு இந்த பரிணாம சித்தாந்தம் உங்களை என்ன ஆகுது, உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் எட்டு மணிக்கு சந்திப்போம். சரிங்களா? நன்றி.
நன்றி.
நன்றிங்கய்யா.